பிப்ரவரி இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நாள் மிதுனம், தனுசு, விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தையும் வளர்ச்சியையும் அளிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த நாளில் கிரக நிலைமை சாதகமாக இருக்கும் என்பதால் தொழில், பணவசியம், ஆரோக்கியம், குடும்பம் போன்ற அனைத்து அம்சங்களிலும் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய சாத்தியங்கள் அதிகம். மிதுனம் ராசிக்கு பணவரவு அதிகரிக்கும். தொழில், வியாபாரம், முதலீடு செய்தவர்கள் இன்று நல்ல லாபம் அடையக்கூடும். சொத்து சேர்க்கை, புதிய வீடு, மனை, வாகனம் வாங்க நல்ல காலமாக இருக்கும். உயர்ந்த வாய்ப்புகள், வேலைக்காக முயற்சிப்பவர்கள், பதவி உயர்வு எதிர்பார்ப்பவர்கள் எதிர்பார்த்த முடிவுகளை பெறக்கூடும். குடும்பத்தில் சந்தோஷம், உறவினர்கள், நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு. பரிகாரம்: விஷ்ணு வழிபாடு செய்து ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை ஜபிக்கலாம். பச்சை நிற உடைகள் அணிவது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். தனுசு ராசிக்கு தொழில், வியாபாரம் வளர்ச்சி பெறும். புதிய பங்களிப்புகள் செய்ய தகுந்த நேரம். வியாபாரத்தில் போட்டிகளை வென்று முன்னேறலாம். அதிர்ஷ்டமான நாள். பல நல்ல நிகழ்வுகள், கண்ணுக்கு தெரியாத ஆதரவுகள் கிடைக்கும். பணவசியம், எதிர்பாராத இடங்களில் இருந்து பணவரவு கிடைக்கும். ஆரோக்கிய முன்னேற்றம், உடல் நலம் உறுதியாக இருக்கும். எந்தவொரு பிரச்சனையும் இல்லாமல் ஆனந்தமாக இருக்கலாம். பரிகாரம்: துர்கை அம்மன் வழிபாடு செய்து ஒன்பது எலுமிச்சை பழம் சமர்ப்பித்தல் சிறப்பு பலன்களை தரும். மஞ்சள் நிற உடை அணிவது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். விருச்சிகம் ராசிக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடங்கலாக இருந்த விஷயங்கள் இன்று கைகூடும். பணவரவு உயரும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, உறவினர்களிடையே நல்லுறவு ஏற்படும். திருமணத்திற்கான முயற்சிகள் வெற்றி பெறலாம். புதிய செயல்கள் முன்னேறும். கலை, அரசியலில் உள்ளவர்கள் புகழ் பெறக்கூடும். பரிகாரம்: முருகன் வழிபாடு செய்து சிவப்பு நிற ஆடை அணிவது சிறப்பான பலனை தரும். எள், கருப்பு உளுந்து தானம் செய்தால் வாழ்வில் செழிப்பு பெருகும்.